அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை வழிபாடு. கார்த்திகை மாதம் என்றாலே எல்லா தெய்வத்துக்குரிய வழிபாடாக தான் இருக்கும். இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மஹாலட்சுமி வழிபாடு செய்து மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைப்பது எப்படி என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோ இப்போதான் புதுசாக பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மகாலட்சுமி என்பவங்க ஒரு இடத்தில் நிலையாக நிலைத்து தங்குவதில்லை. ஒரு நாள் நம்ம வீட்டில் இருப்பாங்க, அடுத்த நாள் இன்னொருத்தவங்க வீட்டில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி மகாலட்சுமி அனுதினமும் ஒவ்வொரு வீட்டிற்கும் வலம் வரக்கூடியவங்க தான் மகாலட்சுமி தாயார். இப்படி வலம் வரும் பொழுது தினமும் எங்களுடைய வீட்டிற்கும் ஒரு முறை வருகை தர வேண்டும். அப்படி நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வருகை தந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது என்று வேண்டிக் கொள்வதுதான் நம்முடைய வழக்கம். இன்று நம் கையில் இருந்த செல்வம் பணம் நாளை மீண்டும் நம் கைக்கு திரும்ப வர வேண்டும். இதுதான் மகாலட்சுமி வழிபாட்டில் மறைந்திருக்கும் சூட்சமம். அந்த வகையில் அனுதினமும் நம் வீட்டில் மகாலட்சுமி வருகையை பெற வேண்டும் என்றால் நாளை கார்த்திகை மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில நம் வீட்டு நில வாசப்படியில் இந்த குறியீட்டை வரையப்பட வேண்டும். நம் வீட்டில் மகாலட்சுமி பூஜை எப்படி எளிமையாக செய்வது என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். நாளைய தினம் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் இந்த குறியீட்டை நிலைவாசப்படியில் வரைந்திருக்க வேண்டும். அதற்கு முன்பாகவே நிலைவாசல்ல கோலம் போட்டு நிலவாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். பார்த்ததுமே உங்கள் நிலவாசப்படி மகாலட்சுமிக்கு அம்சம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். எந்த ஒரு வீடு சுத்த பத்தமாக அம்சமாக வாசமுடன் இருக்கிறதோ அந்த வீட்டிற்கு கண்டிப்பா மகாலட்சுமி தாயார் வருவாங்க. அதே மாதிரி நம் பூஜை அறையும் அதே மாதிரிதான். அந்த பூஜை அறை ஓப்பன் பண்ணாலே அது ஒரு வாசனை இருக்கணும், தெய்வத்தோட வாசனை அங்கே இருக்கணும். அதனாலதான் நம்ம பூஜை அறையில கொஞ்சம் கற்பூரம், அதாவது பச்சை கற்பூரம் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி நம்ம சுவாமி படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது வெறும் மஞ்சள் அப்படி வைக்காம கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் ஜவ்வாது கலந்து நம்ம மஞ்சள் வந்து வைக்கலாம் சுவாமி படத்திற்கு. அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சிங்கன்னா உங்களுடைய பூஜை அறை எப்பயுமே தெய்வீக கடாட்சியுடன் இருக்கும். சரி வாங்க, நாளைக்கு குளிச்சு முடிச்சு சுத்தமான பிறகு ஒரு சின்ன கிண்ணத்துல வாசனை நிறைந்த குங்குமம் அப்புறம் பன்னீர் ஊற்றி கலந்து கொள்ளுங்கள். ஓரளவுக்கு திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் திக்கா இருந்து இந்த குங்குமத்தை தொட்டு நிலவாச கதவுல ஸ்வஸ்திக் சின்னத்தை தான் வரைய போறோம்.
ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வாசனையுள்ள குங்குமத்தை சேர்த்துட்டு அந்த குங்குமத்தை தண்ணீரால கலக்காம பன்னீரை ஊற்றி கலந்து அந்த குங்குமத்தால உங்க நிலவாச கதவுல ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்க வரைய போறீங்க. ஸ்வஸ்திக் சின்னம் நம் எல்லோரும் அறிந்ததுதான். மகாலட்சுமியை மனதார நினைத்து ஸ்வஸ்திக் சின்னத்தை நிலைவாச கதவில் வரைந்து வீட்டிற்குள் வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாசத்துல நிலவாச விளக்கு ஏற்றுபவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நிலவாசப்படியில் 2 விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றி மகாலட்சுமிக்கு 2 டைமண்ட் கல்கண்டுகள் வைத்து பூஜையை எளிமையாக நிறைவு செய்து கொள்ளுங்கள். எப்பவுமே நம்ம வீட்டு வாசல்ல விளக்கு வைக்கிறீங்கன்னா முதல்ல அங்க ஏற்றி முடிச்ச பிறகு நம்ம பூஜை அறையில விளக்கு ஏற்றணும். பூஜை அறை விளக்கு ஏற்றி முடிச்ச பிறகு வாசலுக்கு போகாதீங்க. வாசல்ல விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு வந்து விளக்கு ஏற்றுங்க. அதே மாதிரி மாலை 6 மணிக்கு மகாலட்சுமிக்கு உங்கள் கையால் வெள்ளை நிற பிரசாதம் செய்து மகாலட்சுமி பூஜை செய்ய வேண்டும். கற்கண்டு சாதம் செய்யலாம் அல்லது பால் பாயசம் செய்யலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் கூட நீங்க வைக்கலாங்க. மகாலட்சுமிக்கு வீட்டில் இருக்கும் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்யலாம். மந்திரம் படிக்க தெரியாது என்பவர்கள் ஓம் மகாலட்சுமி தாயை போற்றி அப்படின்ற போற்றியை மட்டும் நீங்கள் சொல்லிட்டே வாங்க. வீட்டில் மகாலட்சுமியின் மந்திரம் அஷ்டோத்திரம் ஒலிக்க விட்டு கேளுங்க. நாளைக்கு வந்து வீடு மணக்க சாம்பிராணி தீப தூபம் போட்டு ஆராதனை காமிச்சு உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். நீங்கள் செய்து வைத்த பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடலாம். இயலாதவர்கள் ஒருவருக்கேனும் நீங்கள் செய்த இந்த இனிப்பு பிரசாதத்தை தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினம், அதாவது கார்த்திகை வெள்ளிக்கிழமை, நான் சொன்ன எளிய ரொம்ப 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 எளிய முறை வழிபாடு நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். இந்த வழிபாடு செய்தால் அவர்களுடைய வீட்டில் மகாலட்சுமியின் வருகை தடைப்படாமல் இருக்கும் என்பதுதான் நம்பிக்கை. நாளைய சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக இந்த வழிபாட்டை தவற விட்டவர்கள் அடுத்து வரக்கூடிய இந்த கார்த்திகை வெள்ளிக்கிழமை, அதாவது இரண்டாவது வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் செய்யலாம். அதில் ஒன்றும் தவறே இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த வழிபாட்டை முழு மனதோட செய்யுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.